இன்றைக்கான அதனுடைய வார்த்தை வாயை திற. நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுது, ஊமையனுக்காகவும் திக்கற்றவர்கள் எல்லோருடைய நியாயத்துக்காகவும் உன் வாயை திற. பொதுவாக நாங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பத்துக்காகவும் நாங்கள் வாக்குவாதமோ அல்லது எந்த ஒரு வார்த்தை பிரயோகங்களோ நாங்கள் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி நாங்கள் வேதாகமத்தில் பார்த்திருக்கிறோம். ஆனால் ரெண்டு சந்தர்ப்பத்தில் வாயை திறக்க சொல்லி இந்த வசனம் சொல்லுது. ஒன்று, வாய் பேச முடியாதவர்களுக்காக நாங்கள் வாயை திறக்கிறவர்களாக இருக்க வேண்டும். திக்கற்றவர்களுடைய நியாயத்துக்காகவும் எங்களுடைய வாயை திறக்கலாம் என்று சொல்லி இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வாய் பேச முடியாதவர்களாக இருந்தாலோ அல்லது திக்கற்றவர்களாக இருந்தாலோ அவர்களுடைய நியாயத்திற்காக எங்களுடைய வாயை நாங்கள் திறக்கலாம். மற்றபடி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் தேவையற்ற வார்த்தை பிரயோகங்கள் இருக்கக்கூடாது. எங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் தவறாக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் தேவன் மேல் பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லுவோமாக இருந்தால் அந்த பக்தி வீணானது என்று சொல்லி நாங்கள் வேதாகமத்தில் பார்க்கலாம். நாங்கள் தேவனை துதிக்கும் பொழுது சத்தமாக பாடி துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எங்களுடைய வாயிலிருந்து வருகிறதான வார்த்தை பெரும்பாலும் பக்தி விருத்தியானதாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஞானம் விளங்க உன் வாயை திற என்றும் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆகையால் தேவையில்லாமல் எங்களுடைய வாயை திறக்காமல் இதில் சொல்லப்பட்டது போல வாய் பேசாதவர்களுக்கும் திக்கற்றவர்களுடைய நியாயத்திற்காகவும் எங்களுடைய வாயை திறந்தாலே போதுமானதாக இருக்கிறது. Have a nice day.